மூளையை நீங்கள் சும்மா வச்சுருந்தீங்கன்னு வச்சிங்க, மாமியாரை குறை சொல்லாமா, அத்தையை குறை சொல்லாமா, இல்லை அம்மாவை குறை சொல்லுமா, ஏம்மா என்னை பெற்று போட்ட, யாரை குறை சொல்கிறதுன்னு மூளை யோசிக்கும். மூளைக்கு நீங்கள் 24 ஹவர் ஒர்க், எந்த வேலையும் இல்லையா ஒரு நோட் எடுக்கணும். ஸ்ரீராமஜெயம் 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 எழுதணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ்லேருந்து உட்காந்து ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டு இருப்பான். டேய், இது ஆஃபீஸ் வேலைடா, ஆஃபீஸில் எழுதக்கூடாது, ஆஃபீஸில் ஆஃபீஸ் வேலை பார்க்கணும். கடவுளுடைய அனுகிரகம் ஒரு மனிதனுக்கு எப்போது கிடைக்கும்? ஏன்னா நீங்கள் கடவுளையே கும்பிட வேண்டாம், கடமையை சரியாக செய்தால் கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். மனைவியா உன் கடமையை சரியாக செய்யணும், கணவனை அவர் கடமையை சரியாக செய்யணும், குழந்தைகள் அவரவர் கடமையை சரியாக செய்யணும். கடமையை நாம செய்யாத பொழுது கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கவே கிடைக்காது. பகவத்கீதை முழுவதும் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கின்றார் என்றால், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இதை எழுதி வச்சுக்க வேண்டிய வாசகம். என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு திருவாசக மாநாடு நடத்துறீங்களே, சரியான கூட்டம் இல்லையே. கூட்டம் வரலன்னு எனக்கு கவலை கிடையாது, அது வேற கவலை, அது பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ நிகழ்ச்சி தான் நடத்துகிறோம், யாருமே வரலேங்கிறது வந்து கவலை கண்டிப்பாக சாது சுவாமி கிடையாது, எனக்கும் கிடையாது. ஏன்னா இதையெல்லாம் கடந்து நிற்க நல்லதை சொல்ல போகிறோம், நல்லதை செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன், ஐயா வரும்போது வேப்ப இலை கொண்டு வா, வேப்பங்குச்சி எடுத்துட்டு வா, 100 கிராம் வேப்ப எண்ணெய் வாங்கிட்டு வா, அவருக்கு தீராத உடம்பு முடியல, வந்து யாகத்தில் மொதல் ஆளாக உட்காரு, இதை நீ சுவாசிச்சா நோய் விடுன்னு. ஆனால் அவர் வரல, எங்கேருந்தோ வேப்பலை இங்கேருந்து வந்துடுச்சு. நம்ம நினைத்தது இறைவன் ஒரு விதத்தில் கொடுத்துட்டான், உள்ளுக்குள்ள வேப்பலை வந்துடுச்சு. அவர் வேப்பங்குச்சியும் கொண்டு வரல, நெய்யும் கொண்டு வரல. இப்போ இந்த உலகம் முழுவதுமே அப்படி தான் இருக்குது. உலகம் முழுவதும் நல்ல விஷயங்கள் நிறைய பறந்து கிடக்கு. அதை யாரும் எடுக்காததுக்கு யாரு குறை? யாரு மேலே குறை சொல்ல முடியும்?